நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல ஊழியத்தை குறித்து பார்த்தோம். இன்றைக்கு இந்த ஊழியத்துல நமக்கு முன்னோடியா இருக்கிறவர் சொல்லிய வார்த்தையை குறித்து பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி மார்க் 10வது அதிகாரம் வசனம் 45. Mark chapter 10 verse 45. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியங்கொள்ளும்படி வராமல் ஊழியஞ் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சொல்றாரு. இந்த வசனத்துடைய பின்னணியிலிருந்து பார்க்கணும்னா, அவருடைய சீஷர்கள்ல செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அவரை பார்க்க வராங்க. இந்த சுவிசேஷ புஸ்தகத்துல இப்படியாக கொடுக்கப்பட்டிருக்கு. மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 20வது அதிகாரத்துல இவங்களோடு கூட இவங்களுடைய தாயாரும் வரதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படியாக இவங்க வந்து கேட்கறது என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மகிமையில வரும்போது இந்த சகோதரர்கள்ல ஒருத்தருக்கு வலது பார்சத்திலையும் ஒருத்தருக்கு இடது பார்சத்திலையும் இடம் கொடுக்கும்படியாக அவரிடத்துல கேட்கிறாங்க. அப்படியாக அவங்க கேட்கும் போது அவங்களுக்கு அவர் என்ன பிரதியுத்தரம் சொல்றாருன்னா, நீங்கள் கேட்டுக்கொள்கிறது இன்னது என்று உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா என்றார். அந்தபடியாக அவர் அனுபவிக்க போகிற பாடுகளை இவங்க உணராதிருந்தபடியால இந்தப்படியான காரியங்களை உங்களால செய்யக்கூடுமான்னு கேக்குறாரு. அவர் எதை குறித்து சொல்றாருங்கிறத அறியாம அவங்களும் கூடும்னு சொல்றாங்க. அப்படியாக அவர் சொல்லும் போது, நீங்க அப்படியாக செய்யலாம், ஆனாலும் பிதா யார என்னுடைய வலது பார்சத்திலும் இடது பார்சத்திலும் நிர்ணயம் பண்றாரோ அவங்க தான் இருக்க முடியுங்கிறத சொல்றாரு. இப்படியாக இவங்க கேட்டதை பார்த்ததும் மற்ற 10 சீஷர்களும் இவங்க மேல எரிச்சலாகிறாங்க. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்க எல்லாரையும் கிட்ட வர செய்து, புறஜாதியாருக்கு அதிகாரிகளாக எண்ணப்பட்டவர்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும் அவர்களில் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். இந்தப்படியான வார்த்தைகளை சொல்லிதான் நாம இன்றைக்கு பார்த்த வசனத்தை சொல்றாரு. அந்தபடியாக இவங்க விரும்பாதபடி புறஜாதியிலிருந்து ஒருத்தர், அதாவது ரோம அரசு எப்படி இவங்களை ஆளுகை செய்தோ அது மாத்திரம் இல்லாம இவங்கள ஒரு அதிகாரத்துவத்துல இருக்கிறவங்களும் அவங்கள கடினமா ஆளுகை செய்யறாங்க. இந்தப்படியெல்லாம் இருக்கிறது இவங்களுக்கு ஆகாது. உண்மையாகவே ஒருத்தவங்க உயர்ந்தவங்களா இருக்கணும்னா அவங்க ஒருத்தருக்கு பணிவிடைக்காரனாக இருக்கணும்னு சொல்றாரு. அந்தபடி சொல்லிட்டு அவர் தன்னை குறித்து மனுஷகுமாரன் கூட ஊழியம் கொள்ளும்படி வரல, ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவுமே வந்திருக்கிறாரு. அந்தபடியான மனோபாவமே அவருடைய சீஷர்களிடத்திலையும் காணப்படணுங்கிறத தெளிவுபடுத்துறாரு. இந்த வார்த்தைகள் மூலமா நமக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. ஊழியம்ன்ற பாதையில நம்மை நாமே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கணும். தேவனுடைய குமாரனா இருந்தும் தன்னுடைய ஸ்தானத்தை விட்டு அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை முழுவதுமாக மரண பரியந்தம் தாழ்த்தினவராக இருக்கிறாரு. அப்படியாக இந்த உலகத்திலிருந்து ஊழியம் செய்து அநேகரை மீட்கும் பொருளாக தம்மை தாமே தந்திருக்கிறாரு. இப்படியாய் நமக்கு முன்மாதிரியா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வழியை பின்பற்றியே நாம எல்லாருமே ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கணும். ஒரு நாளும் ஊழியத்துல நம்மை நாமே உயர்த்தி நமக்கு இப்படியான பெரிய பதவி வேணும், நமக்கு இப்படியான ஒரு ஸ்தானம் வேணும் என்றபடி நாம ஒரு நாளும் யோசிச்சிடக்கூடாது. நாம ஊழியம் செய்யும் போது முழுமையாக மனத்தாழ்மையோடு அநேகருக்கு ஊழியம் செய்ய பணிவிடைக்காரராக மாறக்கூடிய ஒரு மனோபாவம் நமக்குள்ளார காணப்படணும். ஏன்னா நேத்துக்கு நாம பார்த்த 5 வகையான ஊழியங்கள் மாத்திரமே ஒருத்தர் செய்யக்கூடியதா இல்ல. அந்தபடியா செய்யறவங்களுக்கு ஒரு கனத்தை மக்கள் கொடுக்கறாங்க. எதனால்னா அவங்க தேவனால எடுத்து பயன்படுத்தப்படுகிறனால. ஆனா அவங்க உண்மையாகவே மனத்தாழ்மையோடு அதை செய்கிறவர்களாக இருக்கணும். அந்தபடியான ஊழியம் அல்லாம சின்ன சின்ன ஊழியங்களை செய்கிறவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் எப்படி தம்மை தாமே தாழ்த்தி ஒப்பு கொடுத்தாரோ அந்தபடியான ஒரு மனோபாவத்தோட செயல்படணும். அப்படியாக ஊழியம் செய்கிறவர்களாக நாம காணப்படுகிறோமா? இதையெல்லாம் நம்ம நிதானிச்சு பார்க்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே ஊழியம் கொள்ளும்படி வரல, ஊழியம் செய்வதற்காக வந்திருக்கேன்னு சொல்றாரு. அவரை விசுவாசத்தின் மூலமா பற்றி கொண்ட நமக்கு அவர்தானே முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறாரு. அப்போ அந்தபடி நாம யாரிடத்திலும் ஊழியம் கொள்ளும்படியாக அல்ல, மற்றவர்களுக்கு மனதார ஊழியம் செய்யும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி அந்த ஆத்துமாக்கள் மேல ஒரு பாரத்தை கொண்டிருந்தாரோ அந்தபடியாக ஆத்தும பாரத்துடன் அவருடைய ஆத்துமாக்களை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்துவதற்கு நாம முனைப்புடன் செயல்படுகிறவர்களாக இருக்கணும். இதை விட்டுட்டு ஊழியம் செய்கிறோங்கிற மனமேட்டிமையோ இல்ல நம்ம ஊழியம் செய்யறதுனால மற்றவர்கள் நமக்கு கொடுக்கிற கனத்தினால நாம நம்மையே உயர்வா நினைத்துக்கிறதோ நம்ம இடத்துல காணப்படக்கூடாதுங்கிறத தேவன் இந்த பகுதிகளை காண்பிச்சு நமக்கு தெளிவா உணர்த்துறாரு. இதை காண்பித்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, மனுஷகுமாரனாக நீங்க இந்த பூமிக்கு வந்தது ஊழியம் கொள்ளும்படியாக அல்ல, ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக உம்மையே ஒப்பு கொடுக்கவுங்கிறத காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. உம்மை முன்னோடியாக எடுத்துக்கொண்டு நாங்களும் எங்களையே அர்ப்பணித்து முழுவதுமாய் தாழ்த்தி அநேகருக்கு ஊழியம் செய்யும்படியான மனப்பான்மையை வளர்த்து கொள்ளணும் தகப்பனே. ஆம் ராஜா, விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீங்க ஒரு ஊழிய பாதையை நியமிச்சிருக்கீங்க தகப்பனே. அதில் நாங்கள் செல்லும் போது எந்த ஒரு மனமேட்டுமையும் இல்லாம எங்களை நாங்களே முழுவதுமாய் தாழ்த்தி நீங்க எப்படி ஊழியம் கொள்ளும்படி வராம ஊழியம் செய்யும்படி வந்திருக்கீங்களோ அந்தபடியாக ஊழியம் செய்பவர்களாய் நல்லதொரு பணிவிடைக்காரர்களாய் செயல்படுவதற்கு எங்களுக்கு மனப்பான்மையை தந்தருளுங்க தகப்பனே. அப்படியாய் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி எங்களையே முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.